இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வில் கேட்கப்பட்ட கணித வினாக்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். ஒரு குறிப்பிட்ட குறியீடு மொழியில் புக் என்ற வார்த்தை டூ ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் லெவன் என குறியீடு செய்யப்பட்டுள்ளது எனில் நோட் என்ற வார்த்தையை எவ்வாறு குறியீடு செய்யலாம்? இதெல்லாமே வந்து இந்த குறியீடுகள் செய்கிறது வந்து எயித்து ஸ்டாண்டர்ட்லேருந்தே நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதில் வந்து நிறைய டைப்லாம் இருக்குது. சிஃபர் குறியீடு, அஸ்டானிஷ், அந்த மாதிரி நிறைய குறியீடுகள் இருக்குது. அப்போ அந்த யூனிட் வந்து நீங்கள் நல்லா தரவு பண்ணிக்கணும். எயித்து ஸ்டாண்டர்ட் மேக்ஸ் புக்கில் இருக்கிறது நல்லா வந்து தரவு பண்ணிக்கணும். இப்போ இது ஒரு சிம்பிளஸ்ட் ஃபார்ம் தான், ஒன்றும் கிடையாது. இப்போ புக்குன்றதை எப்படி கொடுத்துருக்காங்க? டூ ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் லெவன். நம்ம நெருக்கி பார்த்தோன்னா ஐடியா கிடைக்காது. இங்கே பாருங்கள், பிஓஓகே, பின்றது ரெண்டாவது லெட்டர், ஓ பதினஞ்சாவது லெட்டர், கே பதினோராவது லெட்டர் எழுதிட்டோமா? அதே அப்படின்னா நோட்டுன்றது என்னன்னு கேட்குறாங்க. நமக்கு இதுக்கும் இதுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் என்னென்னா ஓ மட்டும்தான். இங்கே ஓவுக்கு பதினஞ்சு வந்திருக்கா? அப்போ இங்கேயும் ஓக்கு என்ன வரணும்? பதினஞ்சு வரணும். மிச்சம்லாம் நாம தான் கண்டுபிடிக்கணும். ஏ B C D E, E வந்து அஞ்சு வருது. அதை மாதிரி சொல்லி கண்டுபிடிக்கணும். இந்த பதினஞ்சு இங்கே அஞ்சு, இதை வச்சு இதை கண்டுபிடிக்க முடியுதான்னு பார்ப்போம். இந்த நாலு ஆப்ஷனில் பார்த்தோன்னா இதோ பதினஞ்சு இங்கே அஞ்சு வந்திருக்கு, இங்கே வந்து பதினாலு இருபது வந்திருக்கு. வேறு எதுலேயும் இந்த ரெண்டாவது பிளேஸில் பதினஞ்சு வரல, லாஸ்ட்டில் அஞ்சும் வரல. அப்போ ரைட் ஆன்சர் வந்து இதுதான். நோட் அப்படின்றதுக்கு ரைட் ஆன்சர் இதுதான். ஸோ இது மாதிரி குறியீடுகள் சார்ந்து எயித்து ஸ்டாண்டர்ட் மேத்தமெட்டிக்ஸில் ரொம்பவே கிளியராக நிறைய கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து நீங்கள் நல்லா தரவு பண்ணி வச்சுக்கோங்க.